தீபாவளியை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க. தீபாவளினா என்னன்னா, இருளை நீக்கி ஒளியை கொண்டு வரும் ஒரு பண்டிகை. இது வந்து இந்தியாவுல கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகைகள்ல ஒண்ணு. குழந்தைகள் வந்து இந்த பண்டிகையை நல்லா விரும்பி கொண்டாடுவாங்க. இந்த பண்டிகைக்கு போது என்ன பண்ணுவாங்கன்னா, வீடுகளுக்கு வண்ணம் பூசி, புது ஆடைகள் அணிந்து, இனிப்புகள் செய்து பட்டாசுகள் வெடிப்பார்கள். புதிய தொடக்கத்தின் அடையாளமாகவும் இது வந்து கருதப்படுகிறது. தீபாவளினா என்னன்னா, ஒளியின் திருவிழான்னு அதை வந்து நம்ம கூப்பிடுவோம். இது வாழ்வில் உள்ள அறியாமையையும் தீமைகளையும் நீக்கி நன்மைகளையும் அறிவையும் வரவேற்கும் ஒரு பண்டிகையாகும். இதை வந்து நம்ம எப்படிலாம் கொண்டாடலாம்? தீபாவளிக்கு முந்தின நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கள் தங்கள் வீடுகள்ல சுத்தம் செய்து வர்ணம் பூசி மின் விளக்குகளால் அலங்கரிப்பார்கள். குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அனைவரும் புதிய ஆடைகள் அணிந்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வீட்டில் உள்ள பெண்கள் பல வகையான இனிப்பு பலகாரங்களை செய்து மற்றவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்குவார்கள். இரவில் வானில் வண்ணமயமாக ஒளிரும் பட்டாசுகளை வெடித்து மகிழ்வார்கள். தீபாவளி பண்டிகை நரகாசுரனின் வதம் போன்ற பல புராண கதைகளுடன் தொடர்புடையது ஆகும். இந்த கதைகளின்படி தீமை அழிந்து நன்மை வெற்றி பெற்றதை குறிக்கும் விதமாக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தீபாவளி என்பது வெறும் பட்டாசுகளை வெடிப்பதற்காக பண்டிகை மட்டுமல்ல. இது குடும்பத்தினரும் நண்பர்களும் ஒன்று கூடி மகிழும் ஒரு மகிழ்ச்சியான திருநாள். இது நம்பிக்கையும் புதிய தொடக்கத்தையும் மகிழ்ச்சியையும் நமக்கு கொடுக்கிறது.